நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga சீசன் டூ. நம்மளுடைய Rusikkalam Vanga சீசன் டூல இன்றைக்கு நமக்காக திருமதி யோகாம்பாள் சுந்தர் அவர்கள் வந்திருக்காங்க. அம்மா என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்டா. நல்லா இருக்கேன்டா.
ஸோ இன்னைக்கு பேச்சுலருக்கு என்ன, ஃபேமிலிக்கு என்ன?
கிழங்கு பொட்டலம், மதுரை கிழங்கு பொட்டலம்னு ஒன்று உண்டு.
ஐயோ ஆமா.
அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் நல்லா காரசாரமாக இருக்கும்.
ஆ
தயிர் சாதத்தோட ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஓகே
ஸோ அந்த கிழங்கு பொட்டலம் பண்ண போகிறோம்.
ஓகே.
அப்புறம் ஃபேமிலிக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா கோகோனட் மில்க் ரசம்
வா ஓகே.
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆமாம்.
வயத்து புண்ணுக்கெல்லாம் அது ரொம்ப ரொம்ப நல்லது. பண்ண கிழங்கு பொட்டலமானது ரெடி பண்ணிடலாம்.
ஃபர்ஸ்ட் என்ன செய்றீங்கம்மா? ஓகே
எண்ணெய் கொடுப்பா. இதுக்கெல்லாம் எண்ணெய் உண்டுன்னு நிறைய ஒட்டுக்க முடியா இருக்கும்.
சரி. ம்
ஒரு டேபிள் ஸ்பூன், ரெண்டு, மூணு, நாலு டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுருக்கேன்.
ம்
சோம்புப்பா ஒன் டீஸ்பூன் கிட்ட சோம்பு போட்டுருங்க.
ஓகே.
கடுகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கடுகு.
ம்
உருளைக்கிழங்கு வந்து நான் முன்னாடியே நல்லா வேக வச்சு அது மாதிரி தோலை உரிச்சிட்டு நல்லா மசிச்சு வச்சுட்டுருக்கோம்.
ம் ம்
இது வந்து ஹாஃப் கிலோ உருளைக்கிழங்கு.
ஓகே.
இது வந்து சொல்லணும்னா பேச்சுலர்ஸ் எல்லாம் இதை பண்ணிட்டான்னா சப்பாத்தி, ப்ரெட்டு, ப்ரெட் எல்லாருக்குமே ரொம்ப ஈஸியாச்சு.
ஆமாம்.
அதனால் ப்ரெட்டோட கூட இதை தொட்டு நடுப்புற ஃபில்லிங் மாதிரி வச்சுட்டு ரெண்டு சைடு ப்ரெட்டை வாட்டிட்டு நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம் சரிம்மா.
ஆல் வெறும் தயிர் சாதத்துக்கு சாப்பிட்றீங்க அப்படின்னாலும் நல்லாயிருக்கும். இல்லை நீங்கள் ஏதான ஒரு இன்ஸ்டண்ட்டாக ஒரு ரசம் வச்சுக்கிறீங்க, ரசம் சாதத்துக்கும் இது நல்லாயிருக்கும்.
ஓகே.
இது வந்து எல்லாத்தோடையுமே போகக்கூடிய ஒரு தோசை வாத்துக்கிறீங்க.
ம் ம்
இல்லை உங்களுக்கு தான் இன்ஸ்டண்ட்டாக இப்போல்லாம் கடையில் கிடைக்கிறதே மாவு, அதை வா
நீங்களே தான் இன்ஸ்டண்ட்டாகவும் சொல்லி கொடுத்துட்டீங்க.
அதான் அதை கூட வச்சு கூட நீங்கள் தோசை வாத்துக்கிறீங்க. தோசைக்கு நடுப்புற இதை ஃபில்லிங்காக வச்சுன்னு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
கடுகு வெடிக்கிறது, கருவேப்பிலை, வெங்காயம், பூண்டு கொத்து நல்லா ஃபைனாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு எட்டு பத்து பல் பூண்டு.
ம்
இதெல்லாம் அவசியம், மேண்டேட்ரி இதுக்கு.
ஓகே.
இதுதான் இதோட மெயின் இதுவே. இது இல்லாமல் பண்ணலாமா அப்படின்னு கேட்டேன்னா இது முடியாது தான்.
இந்த எண்ணெயில் நல்லா இது பொரியட்டும் எல்லாம் பூண்டெல்லாம் வெங்காயமும் அது மாதிரி கலர் மாறிடக்கூடாது, நல்லா எண்ணெயில் வதக்கிடணும், அவ்வளோதான்.
ம் ம்
ஆனால் இது மதுரையில் போனேன்னா ரோட் சைடில் இருக்கிற கடையிலேருந்து எல்லாருக்குமே இது வந்து இவ்வாதான் வாங்கிப்பான்றதே இல்லை. ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவா, பேங்க்கில் ஒர்க் பண்ணுறவா, யாராக இருந்தாலுமே வெறும் ஒரு தயிர் சாதம் இருக்கா, இதை ஒரு பொட்டலத்தை வாங்கி போய் சாப்பிட்டோன்னா என்னை நிறைய பேர் ஆஃபர் பண்ணியிருக்கா, இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்க, நமக்கு பெரிய கூப்பிடு.
ம் ம் ம்
ஸோ இது பொரிஞ்சிருக்கு, வெங்காயத்தை வதக்கலாம்.
ம் ஸோ சொல்லுங்கம்மா, வெங்காயம் ஒரு பக்கம் வதங்கட்டும். ஏஜ் ஆக கலாய்க்க போறேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை.
இல்லை நீ இப்படி ஆரம்பித்தாலே ஏதோ வில்லங்கந்தான் அப்படின்னு பயமாக இருக்கு.
சரி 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 சரி. இந்த ஏஜ் ஆக ஆக நம்ம வந்து எங்காகும் என்ன, அது ஒரு மாதிரி, அது ஒரு அது எப்படின்னே தெரியாது. அது நானும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், நீங்களும் ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கு இப்பயும் பார்த்தீங்கன்னா அழகாக இன்னும் கொஞ்சம் வெயிட்லாம் லாஸ் பண்ணி நீங்கள் அப்படியே அழகாக அப்படியே ஜொலிக்கிறீங்க.
அடடா, இதுதான் உள்குத்துங்கிறது.
அண்ட் வந்து ரீசன்ட் ரீசெண்டாக வேற இந்த சிக்ஸ்டியத் பர்த்டே சூப்பராக ஆக்சுவலி நாங்கள் என்ஜாய் பண்ணோம்மா. அவங்க ட்ரீட்க்கு வந்து உண்மையிலே thanks. ஏன்னா நிறைய எங்களுக்கு நீங்கள் ட்ரீட் கொடுத்துருக்கீங்க ஏழு வருஷத்தில். பட் இது வந்து ரொம்ப மறக்க முடியாதது. உங்களுடைய பிளெஸ்ஸிங்குமே வந்து ரொம்ப, இதை நான் கலாய்க்கல, சீரியஸாக சொல்கிறேன். ஸோ அது வந்து ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் எல்லாருமா என்ஜாய் பண்ணோம். ஸோ அதெல்லாம் ஓகே. மினு மினுன்னு இருக்கே கழுத்தில், என்ன சொன்னீங்க? அந்த ருத்ராட்ச தவிர நான் எதுவுமே போட மாட்டேன்னு சொன்னீங்கல்ல,
இதுவும் ருத்ராட்சம் தான், தெரியுதா?
தெரியுது. ஸோ ஆட் ஆன்.
அதெல்லாம் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால என் தம்பி இதை வாங்கி கொடுத்தான் எனக்கு.
இது எத்தனை முகம் ருத்ராட்சமா?
அஞ்சு முகம்.
அஞ்சு முகம்.
இந்த ருத்ராட்சம் வந்து ஆக்சுவலி மகாபெரிவா கையால் என் ஹஸ்பண்ட்க்கு கிடச்சிது.
ஓ
ஸோ இந்த செயின் இது எல்லாம் பண்ணி அவன் போட்டு விட்டான்.
சூப்பர்மா, எவ்வளோ அழகா யோசிச்சு பண்ணியிருக்காரு பாருங்க.
அது நீ அப்படியே வச்சுட்டுருக்க. ஸோ மகாபெரிவால கையால் அத்திம்பேர் கிடச்சிது, நீ அப்படியே வச்சுட்டு இருக்கிறத விட உன் கழுத்தில் போட்டுக்கோ, அத்திம்பேரும் உன் கூட இருக்கிற மாதிரி ஆகும் சிக்ஸ்டியத் பிறந்த நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் பண்ணி கொடுத்தான்.
Super super.
so மஞ்சப்பொடி கொடுப்பா, பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போடுறேன். காரப்பொடிப்பா, அடுப்பை சின்னதாக வச்சுருக்கேன். காரப்பொடி நல்லா ஒன்றரை டீஸ்பூன் கிட்ட போட்டுருணும்.
ம்
கருகி போயிடக்கூடாது, இது நல்லா சின்னதாக வச்சுக்கோங்க. உப்பு கொடுத்துருமா.
கிழங்குக்கும் சேர்த்து போட்டிருக்கேன்ப்பா.
சரிங்க.
கடலை மாவு நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட கடலை மாவு போட்டுருவோம்.
ம்.
இப்போ இது வறுக்கிறதே எண்ணெயே இல்லாத மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் கொஞ்ச நாள் வறுத்துட்டே இருந்தேன்னா நல்லா வறுபட்டு எண்ணெய் வெளியில் ஊசாகும்.
ஓகே. இப்பயே மிளகாத்தூளும் பச்சை மிளகா நெடியும் வருது. ம்.
இது வந்து அதான் சொல்கிறேன், நல்ல நமக்கு ஏற்றது இல்லை. ஆனால் நீ தயிர் சாதம் கொண்டு வந்திருக்கே உனக்குன்னு அதோட தொட்டுன்னு சாப்பிட்டு பாரு, நன்னாவே இருக்கும்.
ம்.
நம்மளாம் ஸ்வீட் பிரியா,
ஆமா. அண்ட் முக்கியமா உங்க பர்த்டேயோடைய குசைன் பத்தி சொல்லியானுமா, அவ்வளோ சூப்பரான சாப்பாடு,
மார்வாடி கிசு.
ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் பார்த்து பார்த்து பண்ணிருக்கீங்க ஃபுட்டு.
Thank you. ஏன்னா எல்லாரும் ரெகுலராக சவுத் இந்தியன் சாப்பிட்றது தான். ஸோ சவுத் இந்தியன் கேட்டர் வந்து நார்த் இந்தியன் பண்ணி சாப்பிட்றத விட நார்த் இந்தியன் கேட்டரே நார்த் இந்தியன் பண்ணி சாப்பிடணும்.
ஆ ஆமா, செம்மையா இருக்கும்.
அப்போ தான் அது ஆத்தென்டிக்காக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இது மாதிரி ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் இந்த கடலை மாவை நல்லா வறுத்துருங்க, இல்லைன்னா பச்சை வாசனை வரும்பா.
ம். சரிம்மா.
ஸோ இப்போ வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ணலாம். இது எண்ணெய் வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் விட்டுக்கலாம், இன்னும் ஒரு ஸ்பூன் கொடுத்துருவோம். தெரியுதா? இப்போ இந்த மாதிரி நல்லா கடலை மாவு பொரிஞ்சு இந்த மாதிரி ஆகும்.
ம். ஓகே.
வேக வச்சு மசிச்சு உருளைக்கிழங்கு.
ம்.
இந்த உருளைக்கிழங்கு போட்டதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு தேவைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதில்
சரிங்க. ஸோ இந்த ரெசிபிக்கு தக்காளி அதெல்லாம் கிடையாது.
எல்லாம் கிடையாதுப்பா, எதுவுமே கிடையாது இதுக்கு. இதில் இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம்.
நான் இன்ஃபேக்ட் ஒன்றரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நல்ல காரம் வேணுங்கிறவா நல்லா ரெண்டு ரெண்டரை ஸ்பூன் போட்டு நல்லா அதோட கலரே அப்படியே ஜவ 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 ஜவன்னு இருக்கும்.
ம். ஆ ரெட்டிஷா இருக்கும். ஆமா.
ஆமாம், இது ரெடி ஆகிடுத்துப்பா.
ம். ம்.
அடுப்பை அனுப்பிச்சுட்றேன்.
சரி.
இது ஆக்சுவலி இந்த மாதிரி மந்தார இலையில தான் கட்டி தருவாள்.
ம்.
ஸோ இந்த மந்தார இலைங்கிறது வந்து உங்களுக்கு அந்த மாதிரி டீப் சவுத்தில் மதுரையிலலாம் தான் கிடைக்கும். இதில் வந்து சுட சுட அதை போடுறச்சே இந்த இலையோட வாசனையும் அதில் அப்சர்வ் பண்ணிக்கும்.
வாசனை. ம். ம்.
நம்ம அதே மாதிரி பண்ணிடணும்ல,
<laughs>
அந்த ஃபீல் கொண்டுற வேண்டாம். இது வந்து ஒரு டென் ருபீஸ் அப்படின்றதுல விற்பாவா.
ஆ. ம்.
இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு நூல் போட்டு ஓகேவா?
கடை போடலாம் நானும் ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கேன். கேட்க மாட்டீங்க.
இதுதான் கிழங்கு பொட்டலம்.
<laughs>
இது வந்து ஒரு ஒரு பத்து ரூபா அப்படின்னு எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டு ஒரு ஒரு பத்து ரூபாய்க்கு ஒன்று வாங்குறது ஒரு பெரிய இது இல்லையே, ஒரு ரெண்டு மூணு எல்லாரும் வாங்கிட்டு போயிடுவோம், அவ்வளோதான்.
ஆமா. அ.
ஸோ நம்ம இதுலேயும் வைக்கலாம். அதை அப்படியே விழும் அழகாக, இன்னும் ஈஷிக்காது இதாகாது, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
நிச்சயமாக ட்ரை பண்ணி பார்ப்பா. நம்ம நெக்ஸ்ட் ரசம் பண்ணிடலாம்.
ஆ.
தேங்காய் பால் ரசம்.
ம்.
தண்ணி கொடுப்பா.
ஸோ அந்த பொட்டலம் எப்படிம்மா நீங்க எதுவும் ஊர்ல போய் ட்ரை பண்ணதா? இல்ல பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, அவள் கட்டுறதெல்லாம் வேடிக்கை பார்த்துருக்கேன்.
<laughs>
நான் வரும்போது ட்ரை பண்ணேன், பரவாயில்லையா வந்திருக்கு.
நல்லாவே வந்திருக்கு.
புளி கொடுத்துருப்பா. கொஞ்சமாக புளி போகிறோம், சின்ன கோலி குண்டு அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க போகிறோம். இது ரொம்ப புளிக்கக்கூடாது, the same same புளிப்பே இல்லாமையும் இருக்கக்கூடாது. அதனால் ஒரு சின்ன கோலி குண்டு தக்காளி கொடுப்பா, பெருங்காய பொடி, மஞ்சள் பொடி கொடுப்போம்.
ஸோ இந்த ரசம் பத்தி சொல்லுங்கம்மா. நம்ம நிறைய பண்ணி கொடுத்துருக்கீங்க. ஆனா எல்லா ரசமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆயிருக்கு.
ஆமாம்
அண்ட் இது எஸ்பெஷலி தேங்காய் பால் வச்சு செய்றீங்க.
ஆமாம், இது வந்து பயத்துக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லது.
ம்.
இந்த வெய்ய நாள்லலாம் ரொம்ப குளிர்ச்சியான ஒரு இது. தேங்காய் எல்லாருக்கும் கிடைக்கிறது தான். நம்ம வைக்கிற இந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து அதில் நீங்கள் நல்லா பாலை வந்து ஒன்று ரெண்டு ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கோங்க. அதை வந்து நீங்கள் அப்படியே விட்டு விளாவினேனாலே ரொம்ப நல்லது. ஆனால் எங்களுக்கு தேங்காய் பால் எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னா இப்போல்லாம் ரெடிமேடாக கிடைக்கிறது, அதையே வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் அது வந்து அது மாதிரி தான் இருக்கும்.
ஆமா.
ஃப்ரெஷ் தேங்காய் பால் விட்டேன்னா அது வேறு மாதிரி இருக்கும்.
வேற மாதிரி. ம்.
அதுதான். உப்பு கொடுத்துருப்பா, கருவேப்பிலை, பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா ஸ்லிட் பண்ணி போட்டுக்கோங்க.
ம்.
இதில் இன்னொரு ஒரு வருஷனும் இருக்குது.
ம்.
நீங்கள் நான் மிளகு ஜீரகம் இப்போ பொடி பண்ண போகிறேன்.
சரி.
அந்த மிளகு ஜீரகத்தோடையே பச்சை மிளகா பூண்டு எல்லாத்தையும் வச்சு நீங்கள் பொடி பண்ணி இதில் போடலாம். நம்ம அதில் நிறையா பூண்டு போட்டிருக்கோமே, நான் இது ஒன்று பூண்டு போடாமல் பண்ணுறேன், அவ்வளோதான். தேவைப்பட்டவா இதுலேயும் அந்த மாதிரி போட்டு பண்ணிக்கலாம். அது ஸோ இது கொதிக்க,
ஓகே. ஆனால் அரைக்கும் போது இன்னும் உரைப்பாக இருக்குமாம்மா?
ஆமாம்
இல்லாமல் இப்படியே பண்ணிடலாம்.
இது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே மிளகு ஜீரகம் பொடி பண்ணிக்கலாம். நல்லா ஒன் டீஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. ஒரு ஒன்றரை டீஸ்பூன் நார்மல் சீரகம். இது வந்து எப்பயுமே நீங்கள் பண்ணி வச்சுட்டுருந்தீங்கன்னா எல்லா ரசத்துக்குமே இந்த மிளகு ஜீரக பொடி போடலாம்.
ம்.
நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இது
ஆமாம்.
இதுதான் இதோட மெயின் காரம். அதனால் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் போட்டுடலாம்.
ம்.
இதில் இன்னொரு ஹைலைட் கொஞ்சம் சர்க்கரை
ரசத்துக்கு இது நான் எதிர்பார்க்கல.
ஒரு கால் டீஸ்பூன் போடுங்க.
ஓகே.
ஒரு டூ மினிட்ஸ் கொதிக்கட்டும்.
ம்.
ரசம் ரொம்ப நாளையும் கொதிக்கக்கூடாது, கொதிக்காதையும் இருக்கக்கூடாது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு பருப்பு ஜலம் விளாவிடலாம். ஸோ இது ஒரு ரெண்டு நிமிஷமாக கொதிச்சுன்னு இருக்குப்பா.
ம்.
தேங்காய் பால் குத்துவோம். பருப்பு தண்ணி ஒரு ரெண்டு கரண்டி கிட்ட விடுறேன்.
சரி.
தேங்காய் பாலையும் விடுறேன். இதுவும் வந்து அப்படியே நுரைச்சின்னு வரும். அந்த ஸ்டேஜில் இறக்கிடணும்.
ஓகேம்மா.
கொத்தமல்லி மட்டும் கொடுப்பா.
இது ரெடி ஆகட்டும், தாளிச்சுக்கலாம். இல்லாட்டாலுமே நான் ஆற்றுல என்ன பண்ணுவேன்னா, ஜென்ரலாக தேங்காய் போட்ட காய் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க, அதுக்கு முன்னாடி ரசத்தில் வந்து அதை தேங்காயை புழிஞ்சிட்டு இது பண்ணுவேன். அப்படியே ஒரு ரெண்டு இது புழிஞ்சாலே போதும், நல்ல வாசனையாக இருக்கும் அப்படியே. ஸோ ஒரு ஹாஃப் டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. இதை அடுப்பை அணைச்சிடுறேன். முறைச்சி கொதி வருது, போதும். கொதிச்சிடக்கூடாது, ஏன்னா தேங்காய் பால் திரிஞ்சா மாதிரி போயிடும். அப்புறம்
ஓகேம்மா.
கடுகு கொடுத்துருவோம், மிளகா வத்தல், பெருங்காயப்பொடி கொடுத்துருவோம். மேலோட ஜஸ்ட் ஒரு சின்ன பிஞ்சு.
ஸோ எந்த ரசம்னாலும் நெய்யில் தாளிக்கிறது தான் ஹைலைட்மா.
இல்லை, அது நீங்கள் பண்ணி பாருங்க, அப்போ தான் தெரியும்.
ம் இல்லை, நான் இப்போ ஆரம்பிச்சிட்டேன்.
ஆ
ம்
ஸோ மதுரை கிழங்கு பொட்டலம் தேங்காய் பால் ரசம்ப்பா.
தேங்க்யூம்மா. ஸோ அம்மா இன்னைக்கு வந்து நல்லா ட்ரெடிஷ்னலான சமையல் சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ என்னுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் நம்ம இந்த பொட்டலத்தை ஓப்பன் பண்ணி இந்த இலைக்கே ஒரு வாசனை இல்லைம்மா.
ம் அது சுட சுட கட்டுறதே அதோட வாசனை அப்படியே அதில் இதாக இருக்கும்.
ஆமாம், நீங்கள் சொன்ன மாதிரி இலையில ஒன்று கூட ஒட்டவே இல்லை, அப்படியே இருக்கு. செம்ம டேஸ்ட்மா, எக்ஸலண்ட்டாக இருக்குது. சீரியஸாக ஹைலைட் வந்து இந்த இலை தான், வேறு எதுவுமே இல்லை. ரொம்ப சூப்பராக இருக்குமா.
தேங்க்யூடா.
அண்ட் காரம் வந்து நமக்கு ஏற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கு.
அதான் தேங்க்யூடா. இது அப்படியே சூப் மாதிரி குடிச்சிடலாம்.
ம் வேற லெவல், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ சீரியஸாக இது நம்ம சாதமே வேண்டாம், பிஃபோர் ஃபுட் நம்ம இது வந்து ஒரு கிளாஸ் குடிச்சிட்டு நம்ம வந்து ஃபுட்டுக்குள்ளே இறங்கிடலாம்.
ம் ஆமாம்,
அவ்வளோ சூப்பராக இருக்குமா.
thank you.
முக்கியமாக குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும் இந்த ரசம்.
ஆமாம்,
ஸோ இன்னைக்கு ரெண்டுமே எக்ஸலண்ட்.
தேங்க்யூடா.
ரசம் வந்து super. Thank you so மச்மா.
மதுரை கிழங்கு பொட்டலம் செய்முறை. ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு போடுங்கோ. அது பொரிஞ்சதும் அதில் கடுகும் போட்டுட்டு வெங்காயம், பூண்டு, மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. காரப்பொடி போடுங்க. கடலை மாவும் போட்டு நல்லா பச்சை வாசனை போக வறுத்துடணும். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கையும் சேர்த்து உப்பையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி போட்டு கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இலையில வச்சு கட்டினேன்னா மதுரை கிழங்கு பொட்டலம் தயார். தேங்காய் பால் ரசம் செய்முறை. பாத்திரத்தில் தண்ணீர் எடுத்துட்டு அதில் சின்ன கோலி குண்டு இது வந்து கரைச்சி விட்டுருங்க. புளியை தக்காளி ரெண்டு பொடியாக கட் பண்ணி போடுங்க. பெருங்காயத்தூள் சேருங்கோ, மஞ்சத்தூள் போடுங்கோ, உப்பு ஆட் பண்ணுங்கோ, கருவேப்பிலை போடுங்கோ, பச்சை மிளகாய் ஸ்லிட் பண்ணதையும் போடுங்கோ. மிக்சியில் மிளகு சீரகம் பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மிளகு சீரகம் பொடி பண்ணதையும் ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு அதில் சேர்த்துருங்கோ. சர்க்கரையும் அதுலேயே ஆட் பண்ணிவிடுங்க. உப்பையும் போட்டுடுங்க. எல்லாமே சேர்ந்து ஒரு டூ மினிட்ஸ் கொதிச்சதுக்கு அப்புறமா பருப்பு தண்ணீரையும் ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் பாலையும் ஆட் பண்ணி டூ மினிட்ஸ் வச்சுட்டு கொத்தமல்லி தூவி கடுகு, மிளகாத்தூள், பெருங்காயத்தூள் தாளித்து கொட்டிடுங்க. ஜோரான தேங்காய் பால் ரசம் தயார்.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு அம்மா நமக்காக ரெண்டு ரெசிபி சூப்பராக சொல்லிக் கொடுத்தாங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.